GuruSukran life astrology.
Ayuthapooja என்று ஒரு அற்புதமான விழா, இந்திய மண்ணுக்கு சொந்தமான விழா. ஏன் தெரியுமா? செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்ன நாடு இந்த நாடு. யாருக்குமே யா இந்த தொழில உயர்வு தாழ்வு என்பது எதுவுமே கிடையாது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்னு. அப்போ எல்லாருக்குமே அவங்க தொழில் தான் அவங்களுக்கு சாப்பாடு போடுதுன்னா அந்த தொழிலையே தெய்வமாக்குனது தான் Ayuthapooja. அந்த ஆயுதங்கள் வந்து ஒரு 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 கொத்தனாருக்கு அந்த கொல்லூர் சுத்தி இதெல்லாம் வந்து அவருக்கு ஆயுதமா இருக்குது. ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுகோல் ஆயுதமா இருக்குது இல்லையா? அந்த மாதிரி அவரவர்களுக்கு அவரவர்களுக்கு உரிய அந்த ஆயுதங்களை வச்சு அவங்க ஒரு வழிபாடு பண்றான் வருஷத்துல ஒரு நாள். அதுதான் ஆயுத பூஜைன்னு கொண்டாடுறான் பாருங்க. உண்மையிலே இந்த மாதிரி உயிரற்ற ஒன்றை கூட உயிருள்ளதாக கருதி வணங்குகிற பெருமை மனிதநேயத்தின் உச்சமாக சொல்லி கொடுத்த பூமி இந்த பூமி. அதனால தான் இந்த தொழிலை வந்து நம்ம என்னைக்குமே நேசிக்கணும். ஏன்னா நான் கூட அண்மையில காரைக்குடியில ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அவர் வந்து சிவில் இன்ஜினியர், கட்டட கலைஞர், கட்டடத்தை கட்டுறதுல வல்லுநர். அவர் அவர் மணமேடையில் உக்காந்துருந்தாரு. ஐயர் சொன்னாரு, குருக்கள் வந்து மந்திரம்லாம் சொல்லி தாலி எடுத்து கையில கொடுத்து கட்டுப்பானாரு. எத்தனை சதுரடியில கட்டுறதுன்னு கேட்டான். அதாவது அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவன் தொழில் ரீதியா அதை பார்க்குற அளவுக்கு நான் அதெல்லாம் சந்தோஷப்பட்டேன். செய்யும் தொழிலே தெய்வம்னு மதிக்கிறான் பத்தியா கல்யாணம் பண்ற நேரத்தில் கூட அப்படின்னு. ஏன்னா அந்த தொழில் வந்து தான் நமக்கு சாப்பாடு போடும்.
GuruSukran life astrology.